Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மாக்கினாம்பட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்ஸாக நம்ம பார்க்குறோமுங்க. கணேசபுரம் அப்படிங்கிற லே அவுட், பெரிய ஆர்ச் உங்களுக்கு அந்த ஏரியாவில் பார்த்தீங்கனாலே தெரியும். மேக்ஸிமம் வந்து கணேசபுரம் அப்படிங்கிற லே அவுட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோமுங்க. வடக்கு பார்த்து அமைஞ்ச டிடிசிபி அப்ரூவ்டு சைட் அவைலபிளாக இருக்குது. கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கிற டிடிசிபி சைட்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா கணேசபுரமில் அவைலபிளாக இருக்குதுங்க. நம்ம கிளைண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு two years one years back வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு சைட் வந்து வாங்கியிருந்தார். வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து மெயின் ரோட்டு மேலே கணேசபுரம் ஆர்ச் இருக்குது பார்த்தீங்களா, மெயின் ரோட்டு மேலே பஸ் ரூட்டு மேலே வந்து சைட் வாங்கியிருக்காங்க. அந்த சைட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா north facing east facing sites வந்து வாஸ்துப்படி அமையப்பட்ட சைட்ஸ் வந்து சேலுக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. மாக்கினாம்பட்டி எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். சின்னாம்பாளையம் பேக் சைடு இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி பொள்ளாச்சிலேருந்து அதிகபட்சமாக ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் வர்ற மாதிரி மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. கணேசபுரம் லே அவுட்லேயும் இருக்குங்க. பக்கத்தில் இருக்கிற லே அவுட்லேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பக்கமே நம்மகிட்ட சைட் அவைலபிளாக இருக்குதுங்க. எல்லாமே வந்து டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்ஸு ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்குது. ஸோ யாருக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாலும் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ்லாம் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் நீங்கள் லோன் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்க மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, சூப்பரான சைட்ஸாக நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பஸ் ரூட்டு மேலையெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் டபுள் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் வீடு கட்டிக்கலாம், இல்லை ஷாப்ஸ் நீங்கள் ஏதாவது கட்டிக்கிற மாதிரி இருந்தாலும் கட்டி விடுறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, சூப்பரான சைட்ஸ் தானுங்க. இப்போ டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிட்ட தான் இருக்குது. நீங்கள் உடனுக்குடனே நீங்கள் கிரையம் பண்ணுற மாதிரி வித்தின் டூ த்ரீ டேஸில் வந்து நீங்கள் கிரையம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் கிரையம் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு எளிமையான சைட் தான் நம்ம பார்க்குறோம். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ப்ராப்பர்ட்டி ரொம்பவே நல்லாயிருக்கு. அதே மாதிரி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கூட ஸ்க்ரீனில் தெரிய நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வேறு சைட்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்கள். நம்மளுடைய சைட் வந்து சேல் பண்ணணும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சேல் பண்ணணும்னாலும் நம்ம ஓம் சேல் சைட்டு மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.